November 14 world diabetes டே நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து Eye Foundation Eye Hospital along with SRM Medical College we have conducted a awareness rally. இது எதுக்குனாக்க டயபெட்டிஸ்னால ஏற்படுற சைடு எஃபெக்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் தான். ஸோ நம்ம இந்தியா வந்து world wide second leading numbers of diabetic patients இருக்கிற ஒரு நாடு. ஸோ டயபெட்டிஸ் வந்து ஜஸ்ட்டு சுகர் லெவல்ஸ் மட்டும் கிடையாது, அதோட சைடு எஃபெக்ட்ஸ் கண்ணில் அப்படின்னாக்கா ரத்த கசிவு, அதனால ஏற்படுற பார்வை இழப்பு, அதே நேரம் அது மற்ற ஆர்கன்ஸுமே அஃபெக்ட் பண்ணுது. ஸோ கிட்னிஸ், பிரெயின், ஹார்ட்டு எல்லாத்தையுமே. ஸோ இது வந்து நம்ம சிம்பிளாக இப்போ டயபெட்டிஸோட ஆன்செட் வந்து முன்ன மாதிரி 60 வயசுக்கு மேலே இல்லை. நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட ஸ்ட்ரெஸ், இதனால் இது ரொம்ப குறைவான ஏஜ்லேயே செட்டின் ஆகுது. ஸோ நம்ம முக்கியமாக ஒரு healthy diet, life style and கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது, லேட் நைட் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, இதெல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிவிட்டு daily at least 15 to 20 minutes of walking, இதெல்லாத்தையும் நம்ம அப்சர்வ் பண்ணோம்னாலே நம்ம சுகர் லெவல்ஸை கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். இது நம்ம அபவ் 40ஆக இருந்தோம்னாக்க அவசியம் ஸ்க்ரீன் பண்ணணும், டயபெட்டிஸ் நமக்கு இருக்கான்னு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிவென்டிவாகவும் நான் சொன்ன மாதிரியான ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டாக்க நல்லது. Thank you.
நீரிழிவு நோயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன மேடம் பண்ணணும்?
சாரி,
கண் நீரிழிவு நோய் இருக்குல்ல, அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு?
நீரிழிவு நோயினாக்க நம்ம இது வந்து பாதுகாக்கிறதுன்றது யூஸ்வலாக சர்க்கரை வியாதி இருந்தாலே கண்டிப்பாக கண்ணை வந்து வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம எக்ஸாமின் பண்ணணும். எனக்கு கண்ணில் ரத்த கசிவு எதுவும் ஏற்படுது சர்க்கரைனால, நீரிழிவு நோயினாலனாக்க அவங்களுக்கு ரத்த கசிவு இருக்கிறது தெரியவே தெரியாது, எனக்கு வலி இருக்காது. அதில் ஒரு 5லேருந்து 6 ஸ்டேஜ் இருக்குது. ரத்த கசிவு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ முதல் 2 ஸ்டேஜில் வந்து ஒன்றுமே எஃபெக்ட் டைரெக்டாக தெரியாது. பட் அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது அதனால் பார்வை குறைபாடு ஏற்படும், நரம்பு விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரத்த கசிவுனால அதுக்கான சிகிச்சை எல்லாத்தையும் சீக்கிரமாகவே நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். லேசர் இல்லை இன்ஜெக்ஷன், ஆப்ரேஷன், சர்ஜரி, இந்த மாதிரியான ஒவ்வொரு படிப்படியாக நம்ம இன்க்ரீசிங் சிவியரிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம சிகிச்சையை வந்து நம்ம பண்ணணும். ஸோ ஏர்லி டயக்னோசிஸ் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ
கண் பார்வை குறைபாடுகளை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? என்னென்ன அறிகுறிகள் உங்களுக்கு தெரியும் முன்னாடியே?
அறிகுறி அப்படின்னாக்கா நமக்கு ஆக்சுவலாக முதல் 2 ஸ்டேஜில் தெரியாது. சர்க்கரை இந்த நீரிழிவு நோயினால் இருக்கிற நரம்பு பாதிப்பு நம்மளால் ஜஸ்ட் டைரெக்டாக வந்து கண்ணில் மருந்து ஊற்றி ஒரு ஐ ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணால் தவிர நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அது வந்து கண்டிப்பாக இப்போ டயபெட்டாலஜிஸ்ட் கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஜென்ரலாக டாக்டர்ஸ் கிட்ட வெளியில் சர்க்கரைக்கு மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும். ஒரு ஐ ஹாஸ்பிட்டலில் போய் கண்டிப்பாக டைலேட் பண்ணி ஒரு தடவை செக்.